GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம எதுக்கு பரிகாரத்தை பார்க்க போகிறோம்னா, மீன ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்கு மூன்றில் குரு வர்றது, அது சுப மறைவுனாலும் குருவோடைய குரு பங்கப்படுற இடம்னு சொல்லுவோம். பெயர் கெட்டுறது, புகழ் கெட்டுறது, இந்த மாதிரி பொருள் அது வரும். ஸோ அதனால் அந்த மூன்றாம் இடத்தையும் மறைவிடத்தில் சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு பரிகாரம் பண்ணிக்க வேண்டியது அவசியம்தான். இப்போ guru peyarchi நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று guru peyarchi விழாவில் நீங்கள் கலந்துக்கிட்டு சங்கல்பமும் பரிகாரமும் பண்ணிக்கலாம். அல்லது பிரதானமாக உள்ள குரு ஸ்தலங்களுக்கு சென்று குரு பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வந்து செஞ்சுக்கிறது நல்லது. அதாவது சங்கல்பமும் பரிகாரமும் பண்ணிக்கிறது நல்லது. இது தவிர்த்து இந்த ஆண்டுக்குரிய வழிபாட்டு ஸ்தலங்கள்னு வரும்போது நீங்கள் வந்து கோவிந்தவாடி, காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள கோவிந்தவாடிக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அதுக்கப்புறம் திருச்சத்தி முற்றம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அந்த திருச்சத்தி முற்றத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு வந்து சிறப்பு கொடுக்கும். அங்கே இருக்கிற பரிகார முறைகளை அல்லது அங்கே இருக்கிற வழிபாட்டு முறைகளை மேற்கொள்கிறது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். அதே நேரம் இது குரு சாப விமோசன கோவில்னு கருதப்படுற தக்கோலம், தக்கோலத்தில் உள்ள ஜலநாதீஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கே அதுக்குரிய பரிகார முறைகளை பண்ணுறது நல்லது. அங்கே இருக்கிற குருவே விசேஷமானவர். அது அவர் அமர்ந்திருக்கிற கோலத்துலேயே அது தெரியும், ரொம்ப விசேஷமான கோயில்னு. நீங்கள் வந்து அங்கே போயிட்டும் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணலாம். இழுப்பையங்கோட்டூர், அதை விட்டிங்கன்னா இழுப்பையம், காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள இழுப்பையங்கோட்டூர், அங்கேயும் நீங்கள் பண்ணலாம். இது தவிர்த்து நீங்கள் வந்து ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால சர்ப பரிகார ஸ்தலங்கள்னு சொல்லப்படக்கூடிய திருப்பாம்பரம், அதுக்கப்புறம் வந்து காளஹஸ்தி, சென்னையில் உள்ள குண்டத்தூரில் உள்ள நாகேஸ்வரர் கோவில், கெருகம்பாக்கத்தில் உள்ள கேதுஸ்தலம், அந்த இடங்களுக்கு நீங்கள் போகிறது வந்து விசேஷத்தை கொடுக்கும். குறிப்பாக வந்து அன்னதானம் பண்ணணும். ஏன்னா வந்து விரய சனி நடக்கிறதுனால அன்னதானம் பண்ணுறது உங்களுக்கு வந்து ச லாபங்களில் சேதாரம் வராமல் இருக்கும், அல்லது வீண் விரயங்கள் ஏற்படுறதை தவிர்க்கும். அதே நேரம் வந்து நெல்வாயில் அறத்துறை, நெல்வாயில் அறத்துறை விருதாச்சலம் பக்கத்தில் உள்ள நெல்வாயில் அறத்துறைக்கு போயிட்டு வர்றதும் சிறப்பு. திருப்போரூர் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து சிறப்பை கொடுக்கும்.
அதே சமயம் மூத்தோர்களுக்கு வந்து பரிகாரம், அதாவது தர்ப்பண முறைகளான காசி கயா போயிட்டு வர்றதோ, அங்கே போய் தர்ப்பணம் கொடுக்குறதோ, அதே நேரம் ராமேஸ்வரம் போயிட்டு வர்றதோ, அல்லது வந்து திருப்பூந்துருத்தி, தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள திருப்பூந்துரு திருப்பந்துருத்தின்னு இப்போ சொல்கிறாங்க, அந்த திருப்பந்துருத்தி புஷ்பன புஷ்பவனேஸ்வரர் ஆலயம், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து காமாட்சி அம்மனோட வந்து புஷ்பவனேஸ்வரர் ஆலயம், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து காசி பத்திரத்தை எடுத்து நீங்கள் உள்ளுக்கு குடிக்கிறது, வீட்டில் தெளிக்கிறது, தண்ணியில் கலந்து குடிக்கிறது கங்கா ஜலம். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த பரிகாரங்களை மேற்கொண்டீங்கன்னா meena raasi பல கஷ்டங்களை குறைக்க முடியும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஏழரை சனி தாக்கத்தையும் ராகு கேது தாக்கத்தையும் நிச்சயமாக குறைச்சிக்க முடியும். வாழ்க்கையில் வளம் பெற முடியும். நன்றி.